இறையுணர்வு இறைத்தளம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். கணக்கன்பட்டி சர்க்குருவோட பக்தை திருமதி பவானி அம்மா நம்மளோட இருக்காங்க. அவங்க ஏற்கனவே நம்ம சேனல்ல பல பதிவுகள் கொடுத்துருக்காங்க. அவங்க நிறைய கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறாங்க. நமக்கு தொடர்ந்து நம்ம கூட அவங்க கூட விவாதிப்போம். நம்ம காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய அன்புகள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. புதிய அன்புகள் யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அம்மா சொல்லுங்கம்மா, annai bavani அம்மா ஏற்கனவே நம்ம சேனல் நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க.
ம்.
நீங்கள் வள்ளலார் வழியில ஆரம்பத்தில் வந்ததா சொன்னீங்க.
ஆமா.
எப்படி ஐயா வழியில இப்போ வாழ்றீங்க?
ம்.
வள்ளலார் ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு உணர்த்தின விஷயங்கள் என்னங்கம்மா?
ம். வள்ளலார் அப்பா எப்படி முதல் படியிலிருந்து, அதாவது நான் சாதாரணமாக எல்லா குடும்பத்திலும் பக்தி மார்க்கம் விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. அதே போல தான் இந்த ஆன்மாவின் சிறு பிராயத்திலிருந்தே பக்தி வந்து குடும்பத்திலிருந்தே அது வளர்ந்து வந்தது. நான் படித்த பள்ளிக்கூடமும் அப்படியே. திருச்சியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சாவித்திரி வித்யாசாலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அதில் அங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனால் முதல் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹவர் ஃபுல்லாகவே உங்களுக்கு பஜன் தான். அதில் சரஸ்வதி அம்மா ஃபோட்டோ வச்சு அதில் நிறைய இப்போ மாதிரி வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நம்ம எப்படி இருக்கோமோ குளிச்சுட்டு நம்மெல்லாம் அந்த தண்ணி சடை போடுவோம், அதாவது ரெட்டை ஜடை போட்டு பின்னுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நம்ம இயல்பாக இருக்கணும். ஆனால் படிக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்கூல்லேருந்து தான் வருவாங்க. அப்படி என்னுடைய சிறு பிராயத்திலிருந்தே 6ஆம் வகுப்பிலிருந்து அந்த பள்ளியில் நான் படிக்கிறேன். பக்தி எனக்குள் ஊட்டப்பட்டது. எப்படின்னா அந்த பாடல்கள் பாடுவேன். அதில் எனக்கு இயல்பிலேயே அந்த ஈடுபாடு இருந்தது. வீட்டுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பாடல்களை நான் பாடிக்கொண்டே இருப்பேன். சும்மா இருக்கப்ப வந்து டிவி பார்க்க பிடிக்காது. ஏன்னா அண்ணாலாம் வந்து டிவி பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, படிப்பில் தான் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறனால ரொம்ப நான் ஒரு லாஸ்ட் சைல்டு, அதுவும் இல்லாமல் ரொம்ப செல்லமான குழந்தை அப்படிங்கிறனால எங்கள் பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பேன் நான். அதுவும் இல்லாமல் ஃபேமிலியில் எந்த ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், சாதாரண குடும்ப விஷயங்கள் எதுலேயுமே நான் ஒரு செல்ல குழந்தைனால என்னை எதுலேயுமே ஈடுபடுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கப்ப அந்த பாடல்கள் நான் மாடியில் நடந்து கொண்டு இருக்கப்பவும் சரி, இல்லை ஒரு பூஜை நாட்கள், விரத நாட்கள், விசேஷ நாட்கள்லாம் நானே உட்காந்து பாடுவேன். எனக்குள்ளேயே பாடுவேன். அது எல்லாமே வியந்திருக்காங்க.
இதே மாதிரி பாடல்கள்
இந்த அதாவது கணபதியிலேருந்து, அதாவது மூலாதார,
இது எப்படி மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு இறை உணர்வு எப்படி செலுத்தப்பட்டது? எப்படி இறை உணர்வு பக்கம் திரும்பினீங்க சின்ன வயசுலயே?
ஆம், அதாவது எங்களுடைய மியூசிக் டீச்சர்ஸ் இந்த எல்ஓஇ பீரியட்னு வைப்பாங்க தெரியுங்களா?
ம் ம்
அதில் வந்து மியூசிக், ட்ராயிங் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே போவோம். அந்த வெள்ளிக்கிழமை பஜன் அப்படிங்கிறனால நான் சின்சியராக பாடுவேன். Because I am very obedient to the teachers and அது கேட்கணும். அது மாதிரி யாராவது இன்டிசிப்ளினாக இருந்தால் உடனே போய் டீச்சர்கிட்ட போய் அவங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட காப்பி அடிச்சா கூட போய் சொல்லிடுவேன். ஏன்னா அதனால நிறைய நான் அந்த என்னோட சீனியர்ஸ்னால ரொம்ப பயங்கடுத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, first we have to obedient to our elders. And அந்த elders also very good to me. அவங்க எல்லாமே ரொம்ப டிசிப்ளின்டாக இருந்தாங்க. அந்த இறை பாடல்கள் எனக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா கணபதி பாடல், கலைநிறை கணபதி, கலைநிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், அது. அப்புறம் அம்பாள் பாடல் சொல்லி தருவாங்க.
ம்.
நிறைய பாடல்கள். எனக்கு அப்போ சொல்லிக் கொடுத்த பாடல்கள் மிக முக்கியமான பாடல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம் உரைத்தால் போதும் மலரடி தொழுதால் போதும், மந்திரம் உரைத்தால் போதும் மலரடி தொழுதால் போதும், மாந்தருட்கருள்வேன் என்று மலை மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா 3 தேவியருமே அந்த பாடல்ல இருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா, திங்களோடு கங்கை முடி சேர்த்த சிவன் நீயே, திரிபுரங்கள் நீருபட பார்த்த சிவன் நீயே, சங்கினோடும் சக்கரம் கை தாங்கிய மாள் நீயே, தசமுகனை போரில் வதம் வாங்கிய மாள் நீயே அப்படின்னு இந்த மாதிரி பாடல்கள். அதாவது எல்லாமே இறைவன் தான். விஷ்ணுவும் அவர்தான். நம்ம அதாவது கடவுளர்களை நம்ம பிரிப்போம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுல பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதை ஒவ்வொரு ஐந்தொழில்கள் பண்றதுக்கு ஒவ்வொரு கடவுளர்களையும் நம்ம சொல்லியிருப்போம், தெய்வங்களை. அப்படி வந்து அதுல எல்லாமே ஒருத்தர் தான். அந்த ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு வேலை பாக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்ப எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த புரிதல் எனக்கு சொன்னாங்க.
இப்போ நீங்கள் குழந்தை பருவத்தில் பக்தி மார்க்கம் நோக்கி தான் பாடல்கள் பாடியிருக்கீங்க, பக்தி செலுத்திருக்கீங்க.
ஆமா.
வள்ளலார் வழியில் எப்படி உங்க அதை உந்து சக்தியாக கொண்டு போனது?
இப்படி இந்த ஒவ்வொரு கோயில் அங்க, அதாவது அங்க எங்க திருச்சியில பாத்தீங்கன்னா நாங்க இருந்த இது, ஏன்னா முக்கியம் சொல்லி ஆகணும். ஏன்னா ஆணித்தரமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், அதாவது இறைவன் என்பது ஒருவரே.
ம். ம்.
எல்லா மிக உயரிய ஆன்மாக்கள், அதாவது நம்மளை மாதிரியே பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில எல்லாமே அனுபவிச்சு இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு அவங்க கண்ட உண்மை என்ன, மகான்களாக, ஞானிகளாக, சித்த புருஷர்களாக, அறிஞர்களாக இந்த மாதிரி போனவங்க எல்லாமே சொன்ன ஒரே சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் ஒருவரே. அவர் பல நிலைகள்ல வந்தார். ஆணும் அவரே, பெண்ணும் அவரே, அழியும் அவரே, அசையும் பொருட்களும் அவரே, அசையா பொருட்களும் அவரே, எல்லாமே சொன்னாங்க. இதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஊன்றி என்னை கேட்க வச்சாங்க.
அதான் உங்க குடும்ப பின்னணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க பக்தி சார்ந்தது இருக்கு.
கேட்க வச்சு, ஆமா.
வள்ளலார் எப்படி உங்களுக்கு அறிமுகமானாருங்கம்மா?
அப்ப மிகப்பெரிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம் கணக்கன்பட்டி அம்மையப்பன். அந்த புரிதல் வந்து நான் ஆணித்தரமாக சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய சிறு பிராயத்திலிருந்து நான் என்ன படிச்சுட்டு வந்தேன், நான் எப்படி அவர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு நான் எப்படி கண்டு கொண்டேன்.
வள்ளலார் தான் வந்து கணக்கம்பட்டி ஐயா அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, வள்ளல் பெருமானார் தான் கணக்கன்பட்டி அம்மையப்பன். முந்தைய பிராயத்துல வந்து அவர் வள்ளல் பெருமானார். அவர் தாளிட்டு கொண்டப்ப பாத்தீங்கன்னா, நான் 2.5 கடிகை கழித்து நான் வருவேன் அப்படின்னு சொன்னார். அந்த நேரம் பாத்தீங்கன்னா 2000 ஆமா, சொன்ன வார்த்தைகள் மீண்டும் வருவேன்னு சொன்னாரு.
அவர் ஜோதி ஆகிறதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைகள் இது. 2 கடைகளுக்கு மீண்டும் வருவேன்னு சொன்னாரு. அது வந்தது கணக்கம்பட்டி சார் குரு தாங்களா?
ஆமா, கணக்கன்பட்டி அம்மையப்பன் தான்.
ம்.
ஏன்னு பாத்தீங்கன்னா,
ஏன்னா கணக்கம்பட்டி அம்மையப்பன்னு எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்த்த ஐயா வழியில் வந்தவங்களை சந்திச்சு பேட்டி எடுத்திருக்கேன். அம்மையப்பனா சொல்றது நீங்க மட்டும்தாங்கம்மா.
ஆமா. ஏன்னா ஆணுக்குள்ளும் பெண்ணும் உண்டு, பெண்ணுக்குள் ஆணும் உண்டு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுதான் உண்மையும் கூட. அப்ப நம்ம எந்த இயல்பில் இருக்கோமோ, எந்த நிலையில இருக்கோமோ, அதற்கு ஏற்றாற்போல் நமக்கு வந்து அனுசரிப்பாங்க. நம்ம தாய் அப்படிதானே, நம்ம எந்த நிலையில இருக்கோமோ அது போலதான் தாயை தந்தையை போலதான்.
ம் ம்
அப்படிதான் எனக்கு இறைவன் வந்தான். அதாவது அப்படியே பக்தி மார்க்க திருவிளக்கு பூஜையெல்லாம் வைப்பாங்க. அங்க சாவித்திரி வித்யாசாலா பெண்கள் SRC திருச்சியில பாத்தீங்கன்னா திருவிளக்கு பூஜை ஃபுல்லா ஒரு பெரிய மிரர் ஆடிட்டோரியம் இருக்கு.
ம்
அந்த விளக்கு பூஜை லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி பண்ணுவாங்க.
இந்த வள்ளலாரா ஐயா எப்படி அந்த அந்த வேறுபாடுகளை உணர்ந்துகள் அதை கொண்டு வாங்கம்மா.
அதை சொல்றேங்கப்பா, சொல்றேன். அப்படியே வந்துட்டு இருக்கப்ப மேரேஜ் ஆனிச்சு.
ம்
வாழ்க்கையில் வந்து பலவேறு, அதான் எந்த துன்பமும் என்னை வந்து அண்டவில்லை.
ம்
சுற்றுப்புறங்க நான் கவலைப்படுறது வந்து பாத்தீங்கன்னா, அவங்களுக்கே இந்த துன்பம் வந்தது, என்னை பற்றி நான் கவலைப்பட்டதே கிடையாது. அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இப்படியே போயிட்டே இருக்கப்ப பாத்தீங்கன்னா யூஜி முடிக்கிறேன், அப்புறம் பிஜி முடிக்கிறேன், அப்புறம் ஒரு ஸ்கூல்ல நான் போய் சாரதா ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வேலை பார்க்குறேன்.
ம்
அங்க பாத்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் சிறு பிராயத்துலேருந்தே எனக்கு அவங்க ரொம்ப பரிச்சயம். சுவாமி விவேகானந்தர் அவர் வந்து நிறைய சொல்லியிருப்பார். அது இளைஞர்கள் எவ்வளவு மிடுக்கா இருக்கணும், எந்த புற இதுலையும் வந்து நம்ம வயப்படக்கூடாது, அதுவும் ஏமாறக்கூடாது, அதுவும் சொல்லியிருப்பார். அதாவது arise awake stop not till your goal is not reached அப்படிங்கிறது அந்த அந்த பதிகங்கள்லாம் எனக்கு பதிந்திருந்தது. அப்படியே வந்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எனக்கு பல்வேறு எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, என்னை சுற்றி இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ நான் இறைவன்கிட்ட நான் கேட்குறேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாரதா இதில் வந்து பெண்கள் மேல்நிலை பள்ளியில் நான் வேலை பார்க்குறப்ப, அது பிஃபோர் மேரேஜ். அப்போ சகுந்தலை அம்மா அவங்க வந்து சத்துணவு டீச்சராக இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, என்னம்மா நீ வந்து மற்றவங்களை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருக்கியே, உன்னை பற்றி நீ கவலைப்பட மாட்டியா? ஏன்னா நான் படித்த இதுக்கும் நான் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். அப்போ IT industry வந்து ரொம்ப பூம் ஆயிட்டு இருந்த டைம். அப்போ வந்து நான் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸில் மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கனால, அதுக்குரிய டெக்னிக்கல் ஸ்கில்லும் இருக்கனால, டிஸ்டிங்ஷன் இருக்கனால, நீங்கள் ஏமா அதில் போயிருக்கலாம்ல, உன்னை பற்றி நீ கவலைப்படவே இல்லையே, நீ ஏன் மற்றவங்களை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருக்கங்கிறத இது பண்ணாங்க. அப்போ நான் ஆமாம், நம்ம இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங் பிளேஸ், நான் அந்த கவலைப்படணுங்கிறத எடுத்துக்கல, நம்ம ஒரு ஸ்ட்ராங் பிளேஸை பிடிக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்புறம் மேரேஜ் ஆகிட்டு அப்படியே வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பல
இப்போ நீங்க திருமணமான பிறகுதான் ஐயா வழியில முழுமையா வந்தீங்க.
ஆமா, எல்லாரும் போல. அதாவது இறைவன் உணர்த்தியது என்ன அப்படின்னா, அதாவது வள்ளல் பெருமானாரே
இல்லை, இப்போ எல்லாமே வந்து பக்தி மார்க்கத்துல சடங்கு சார்ந்து உரு வழிபாடு செய்யற போற நேரத்துல நீங்க ஏக இறைவனை வள்ளலாரா உணர்ந்தீங்கல்ல, அது எப்ப எந்த தருணத்துல உணர்ந்தீங்க?
அதோட நிக்க கூடாது. ஆமா, அந்த தருணம் எப்ப எந்த
அந்த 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 கணத்தை நீங்க விளக்கி
எப்படின்னா பல்வேறு இன்னல்கள் வரப்ப இந்த இந்த கஷ்டம்லாம் ஏன் வருது அப்படிங்கிறப்ப எல்லாமே கர்மா, பூர்வ கர்மானால இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நான் என்னுடைய செயல்களை நான் ஆராய்ச்சி பண்றேன். நான் யாருக்குமே எந்த ரொம்ப ஷட்டிலா பேசுவேன், ரொம்ப தப்புன்னா தான் டைரக்டா கேட்பேன் ஒழிஞ்சு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்ப நான் என்ன பாவம் பண்ணேன், ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு எனக்குள்ள கேள்விகள் எழுந்துட்டே இருக்கு. நான் வந்து என்னுடைய பிரதான தெய்வமா பார்த்தீங்கன்னா என் அம்மையப்பன், சிவபெருமான், பார்வதி, இந்த குடும்பமாக தான், சிவ குடும்பமாக தான் கும்பிடுவேன். அப்படிதான் கும்பிட்டுட்டு இருந்தேன். என்னை வந்து சிவன் அடியாரா ஆக்கினாங்க. அதாவது எல்லாரும் பாக்குறவங்க எல்லாம் என்ன, அதாவது ஒரு கோயிலுக்கு போனா என்னை மறந்துடுவேன், ஒரு பித்து நிலைக்கு போயிடுவேன். அப்படி போயிட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா அப்பயும் என் துன்பம் தீரவே இல்லை. எல்லா கோயிலும் பக்கத்துல இருக்க ஏன் குழந்தைங்களை விட்டுட்டு நான் வேலைக்கே போக முடியல. அப்ப நான் பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் சென்னை வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துக்கு போனா நாட்கள் ஆகும். அப்ப நான் பக்கத்து தெருவுல கோயிலுக்கு போவேன். அப்படி போயிட்டு இருக்கப்ப எங்க போனாலும் இந்த துன்பம் தீரவே இல்லையே, நம்ம கஷ்டம் தீரலையே, எதனால இது, அப்ப நம்ம ஏதோ பாவம் பண்றேன் அப்படின்னு புலால் மறுத்தலை எனக்கு உணர்த்துனாங்க. அப்ப நம்ம வந்து ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோள் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அப்ப மோட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருப்பது தானே மோட்சம் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய இறையில் கரை கண்டவர்கள் நரகமும் சொர்க்கமும் நமக்குள்ளதான், அந்த பூமியில தான் இருக்கு, தனியா எங்கும் இல்லை. அது போல அப்ப அந்த மோட்சம்ங்கிறது நமக்குள்ள, நம்ம நல்லா வாழ்றது தானே மோட்சம். அப்ப நம்ம இந்த புலால கைவிட்டுறலாம். ஆனா எங்க இதுல எங்க குடும்ப வழக்கப்படி பாத்தீங்கன்னா பாரம்பரியமா ஒரு காது குத்து, ஒரு கல்யாணம் அப்படின்னா 3 கறி விருந்து 3ஆம் நாள் அந்த மாதிரி, அது மாதிரி காது குத்துனாலும் கிடா வெட்டி இது பண்றது இந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க. நாம் அவங்களெல்லாம் புறம் தள்ளவில்லை. ஆனால் எனக்குள்ள அந்த கட்டுப்பாடை நான் கொண்டு வந்தேன். இறைவன் சொன்னாரு. அப்ப அந்த புலால் மறுத்தினால அந்த அந்த வழியை எனக்கு உணர வச்சாரு. ஒரு எப்படின்னா, நான் இப்போ டெய்லியுமே நான் அந்த சிவாபாவை கும்பிட்றனால எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு புரிதல்லையுமே வந்து ஒவ்வொரு ஆன்மாக்களையுமே ஒவ்வொரு உயிரையும் பார்க்குறப்பையும் சரி, எந்த ஒரு ஜீவர்களையும் பார்க்குறப்பையும் சரி, அவங்கள ஆன்மாவா பாருமா அப்படிங்கிற அந்த கருத்து எனக்கு சின்ன வயசுலயே எனக்கு கொண்டு வந்தாங்க.
எப்படி உணர்த்துறாங்க உங்களுக்கு இறைவன்?
ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய இது வந்து ஆன்மாவா பார்க்கணும். அந்த ஒரு, ஏன்னா ஒருத்தவங்க வந்து கெட்ட செயல் செய்யறப்ப அவங்கள நான் ரொம்ப வெறுப்பேன். அவங்கள பார்க்குறப்ப ஒரு பயம் உணர்ச்சி வரும். அவங்கள நான் அவங்க கிட்ட போகவே நான் இது பண்றப்ப, இல்லம்மா அவங்கள ஒரு ஆன்மாவா பாரு, அவங்கள திருத்த இது பண்ணி திருத்தலாம், அவங்களும் மனிதர் தான், அவங்களுக்குள்ளும் இறைவன் இருக்காரு, ஆன்மாவா பாருங்கிறது கொண்டு சொல்லி வந்தாங்க. அப்ப நான் சிவனை கும்பிட்றப்பே நான் அந்த புலால இப்ப விளக்கேத்தி கும்பிடுவோம் இல்லைங்களா, இப்ப கறி சாப்பிட்டு விளக்கேற்ற கூடாது. அப்ப நான் விளக்கேத்தணும் அப்படின்னாலே கறி சாப்பிடாம இருப்பேன். இப்படிதான் மெல்ல மெல்ல வந்தது. இன்னைக்கு சாயந்தரம் விளக்கேற்றணும், டெய்லி விளக்கேற்றணும் அப்படிங்கிறப்ப நான் சாப்பிடாம இருந்தாதான் விளக்கேற்ற முடியும். இல்லைன்னா குளிக்கணும், குளிச்சா தலை காய வைக்கணும், நிறைய உடல் பிரச்சனை வரும்.
நீங்க வாழ்வியல வந்து புலால மறுத்திருக்கீங்க.
இப்படி ஆமா.
நீங்க வள்ளலார் வழிக்குள்ள போய் அப்புறம் மறுக்கல. சில பேர் வள்ளலார் வழிக்குள்ள போய் ஒண்ணு ஒண்ணா விட்டுறதா சொல்லுவாங்க.
இல்ல இயல், அதாவது சிவாப்பாவை கும்பிட்டதுக்கு அப்புறம் இதை விட்டுட்டேன் நான். அதாவது ம் ம்
ஏன்னா இயல்பாவே நான் அப்படிதான் விட்டேன், உங்க ஃபாலோ மாதிரி தான் இயல்பாவே எனக்குள்ள அந்த உணர்வு இல்லை சைவம் அப்படின்ட்டு.
ம் சிவாபாவை கும்பிட்றப்ப அந்த விளக்கேத்தணும், கறி சாப்பிட்டுட்டு அந்த, ஏன்னா முக்கியமான பண்டிகையில பார்த்தீங்கன்னா கறி சாப்பிட மாட்டோம் நம்ம இதுலயே.
ஆமாங்க.
அப்ப நான் இதை யோசிக்க வச்சாங்க. அப்ப ஏன் வந்து கறி சாப்பிட்றது சரிதான், மாமிசம் சாப்பிட்றது சரிதான் அப்படிங்கன்னா ஏன் வந்து முக்கியமான நாட்கள்ல சாப்பிட மாட்டேங்கிறாங்க? அது மட்டும் இல்லாம என்னுடைய குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து என்னுடைய குலதெய்வம் வாங்கல் காமாட்சி அம்மன், அவங்களுக்கு சைவப்படையல் தான். அப்புறம் கொல்லிமலை சொல்றாங்க பார்த்தீங்களா, அங்கேயுமே பார்த்து பெரியாண்டவருக்கும் சரி, நம்மளுடைய அம்மா, ஆமா எட்டுக்கை அம்மாவுக்கும் கொல்லிப்பாவை அம்மாவுக்கும் சுத்த சைவம்.
அறப்பளீஸ்வரர் கோயில், எட்டுக்கை அம்மன், எட்டுக்கை அம்மன். ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்துவமான மிக காரமே இல்லாத அந்த மாதிரி சமயம் தான். அப்ப ஏன் இவ்வளவு முரண்பாடுகள்? அப்ப எங்க முரண்பாடு ஏற்பட்டது? இதெல்லாம் இப்ப யோசிக்க வச்சாங்க. இப்ப எப்படி வள்ளலார் அப்பாவை பிடிச்சேன்னு சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
சைவத்துல இருந்தப்ப அப்ப நம்ம ஏன் விளக்கேத்தி சாமி கும்பிடுனா நம்ம அப்படி சாப்பிட மாட்டேங்க, இதை முழுசா விட்டாதான் என்ன, எதுக்கு இதை சாப்பிடணும் அப்படிங்கிற எனக்கு உணர்வு வந்துச்சு. அப்ப வந்து நான் எனக்கு வள்ளல் பெருமானார் எனக்கு பாத்தீங்கன்னா அக்கா, என்னுடைய அக்கா, மூத்த அக்கா, அவங்க வாங்கல் குருதேவர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வேலை பார்த்தாங்க. Gurudevar matriculation higher secondary school Vallalar வழி, அது ஒரு குருகுலம் மாதிரி, ரெசிடென்ஷியல் ஸ்கூல் மாதிரி. அங்க வந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்க திருச்சியில இருந்து கரூர் வந்ததுக்கு அப்புறம் அப்பா வந்து என்னுடைய இந்த ஆன்மா வந்து இறைவன் பக்தி நிலையில செலுத்திட்டு இருக்கனால பூஜை ரூம் தனியாவே ஒரு பூஜை ரூம் வீடு கட்டுறப்ப பாத்தீங்கன்னா தனியா பூஜை ரூம் இது பண்ணாங்க. அப்ப பண்டிகை இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து கரூர்,
இப்போ நீங்கள் கரூருங்களா? தெரியல, ஒரு மாத காலமாக என்னோட பயணங்கள்லாம் கரூர் நோக்கி அமையுது. நீங்கள் கரூர்.
ஆமா கரூர் பசுபதி பாளையம், ஆமாப்பா, ஆமா ஆமா.
நான் இடையில பாட்டி சித்தர் அவங்க ஜீவசமாதி போயிருந்தாங்க. அதான் பாட்டி தான் ஏதோ கனெக்ட் பண்ணுறாங்க. ம் சொல்லுங்க.
இப்ப சித்தர்கள் யாருங்கிற மிகப்பெரிய உண்மையை நான் சொல்ல போறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி இதை நான் சொல்றேன். பாத்தீங்கன்னா நான் மத்த பாட்டெல்லாம் பாடுவேன். இப்ப இறைப்பாட்டு எல்லாமே பாடிட்டு இருப்பேன். எனக்கு அதுல ஒரு ஆனந்தம். அம்மா இறைவனை பாடணும் அப்படிங்கிறப்பயே நான் வந்து அம்மா பாடணும் அந்த இதெல்லாம் இருக்காது. சாமியை பாடணும், அவங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுலதான். அதுவும் இல்லாம எங்க டியூஷன்ஸ் அக்காலாம் டியூஷன்ஸ் எடுத்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வருவாங்க. அதுல ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில்ல அவங்க பிரதோஷ வழிபாடு பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் இந்த வள்ளலார் வழிக்கு வந்துட்டீங்க.
அதுவும்
பிறகு வள்ளலார் எப்படி ஆட்கொண்டாரு, எப்படி உள்ள முழுமையாக போனீங்க?
அதை தான் சொல்ல வரேன்.
சொல்லுங்க.
ஏன்னா இது வந்து வள்ளலார், இதை ஏன் நான் ஆணித்தரமாக இவ்வளவு தூரம் நான் விளக்கமாக சொல்கிறேன் என்றால், வள்ளலார் அப்பா வந்து தனி கிடையாது.
ம்.
அவர் வந்து இறை மகனார். அப்ப இறைவன்ங்கிறது தூணில் சொல்லுவாங்க அந்த காலத்து பெரியவங்க, இறைவன் தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருக்காருன்னு சொல்லுவாங்க. வள்ளல் பெருமானார் கடைசியில சொல்லிட்டு போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, சிறு துரும்பும் பஞ்ச தொழில்கள் பண்ணும் அப்படின்னாரு. சிறு துரும்பும் ஐந்தொழில்கள் பண்ணும் அப்படின்னாரு.
ஓ.
ஏன்னா ஒரு சிறு துரும்ப நான் இறைவனா பாவிச்சு கும்பிடுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னிடம் நேர்மை ஒழுக்கம் சொல்லுவாங்க வள்ளல் பெருமானார் அப்பா. அது ஒரு சரியாக இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம்னு சொல்லுவாங்க.
ம்.
சுய ஒழுக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நான் அந்த துரும்பை இறைவனா நினைச்சு நான் பாவிச்சு நான் கும்பிடுறப்ப அந்த துரும்பு எனக்கு வந்து நல்வழி காட்டும், என்னை கரையேற்றி விடும், பிறவிகளற்ற பெருநிலையை கொடுக்கும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்படி அப்பா சொன்னேன் இல்லைங்களா, அக்கா குருதேவர் இருக்கிறப்ப நான் மற்ற பாடல் பாடுறப்ப அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு அக்கா பாடுவாங்க. நான் என்னக்கா இது பாடுற, என்னக்கா அது அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அப்போ ஒரு தடவை அக்கா வந்து அவங்க ஸ்கூல்ல எக்ஸிபிஷன் வச்சாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் வந்து இந்த கலப்பட பொருட்கள். ஏன்னா அக்கா பிஎட் படிக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா, பிஎட் படிக்க எல்லாருக்குமே தெரியும் அந்த என்னென்னலாம் வந்து டீ தூள் என்ன கலக்குறாங்க, அரிசியில கல் கலக்கிறது, மசாலால என்னெல்லாம் தேவையில்லாத இன்கிரீடியன்ஸ், மீன்ல நான் 10வது படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மீன் உணவு எனக்கு பிடிக்கும்.
ம்.
அந்த மீன்ல பார்த்தீங்கன்னா அந்த கார்பைடுங்கிறத கலக்கிற மீன் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு, அது வந்து நம்மளுடைய கல்லீரல் சிறுநீரகத்தை பாதிக்குது. அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா நம்ம உடல் பாதிப்பு ஏற்படுது. அப்ப இந்த மாதிரிலாம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த சமுதாய
சரிங்க, நல்லது. இப்போ வள்ளலார் எப்படி முழுமையா உணர்ந்தீங்கம்மா நீங்க?
உணர்ந்தீங்க, அதை தான் சொல்ல வரேன்.
அது சொல்லுவோம்.
அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா சரி, அதாவது அருட்பெரும் ஜோதி நிலை மிகப்பெரிய நிலை. இதை வந்து எந்த ஒரு சக்திகளினாலும் இப்ப சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்ப இறந்தோன்னா ஒரு ஆன்மாவா இருக்காங்க. அந்த இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கடின சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த மாந்திரிகம் தாந்திரிகம் சில ஆன்மாக்களை கட்டி வைத்து ஏவல்லாம் பண்றாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து, அதாவது இப்ப நம்ம வாழ்வியல்ல நம்ம எல்லாரும் எடுத்துக்கிற அந்த ஜாதகம், நம்மளுடைய கர்மா அண்டு எதுவுமே பாதிக்காது. நம்ம அருட்பெரும் ஜோதியை நம்ம கைப்பிடிச்சிட்டோம்னா, அதாவது நீங்க என்ன மாதிரி ஒரு நீங்க குப்பையிலே சாக்கடைக்குள்ளேயே, அதாவது சொல்லுவாங்க மேலே 7 லோகம் கீழே 7 லோகம் 14 அதல விதல சுதல பாதாள லோகத்துல இருந்தாலும், பாதாளம் ஏழிலும் கீழ் இருந்தாலும் இறைவனை நீங்க பற்றி கொண்டால் உங்களை பிடிச்சு மேல எடுத்துட்டு வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்வார். உங்க கர்மாவை எல்லாத்தையும் மெல்ல மெல்ல அந்த பக்குவத்தை கொடுப்பார். கஷ்டம் அந்த கர்மாவுக்கு நம்ம தான் அனுபவிக்கணும். ஆனா இந்த இதுல நம்ம அதை உணர்ந்து திருந்தினோமானால் நம்ம வந்து அந்த கர்மாவெல்லாம் நம்ம கிளென்சிங் பண்ணி நம்மள மேல்நிலைக்கு கொண்டு வந்து இக சுகமும் இக இப்போ என்ன நினைப்போம், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும்,
அது நம்ம கர்மாவே நாம தான் அனுபவிக்கணும் அப்படின்னா, ஆனா இறைவன்ட்ட சரணாகதியான அவர் எடுத்துக்கிறாரா சொல்றாங்கல்ல.
அனுபவிக்கணும். அவர் எடுத்துக்க மாட்டாரு. அவர் ஏன் எடுத்துக்கணும்? ஏன்னா இறை நமக்குள்ள இருக்காரு. அப்ப அவர் ஏன் எடுத்துக்கணும்? அதை தான் சொல்ல வரேன்.
அப்ப நான் இறை வழி பக்கம் ஏன் போகணும்?
அதாவது இனிமேல் வந்து இறைவன் எடுத்துக்க மாட்டார். அந்த காலகட்டத்திற்காக தான் இது முக்கியமான பதிவு.
ம். ம்.
ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து மனிதர்கள் வந்து அவங்க வந்து ரொம்ப ஆணித்தரமாக இறைவன் எல்லா ஜீவர்களுடைய கர்மாக்களையும் ஏந்தி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்ப இதுக்கு மேல வந்து அவங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. இந்த செய்தியை கூறவே நான் வந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா இது ஏன் அப்ப உங்களுடைய அவங்க ஏத்திக்க இல்ல, அவங்க இறைநிலை உயர் ஆன்மாக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
பாவ மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாதுன்னு யாருக்கு வள்ளலார் சொல்றாங்களா? ம். ஆ.
இப்ப என்ன ஏன் சொல்றேன்னு பாருங்க.
உயிர் ஆன்மாக்கள்னு யாரை சொல்றீங்க? சித்தர்கள் சொல்றீங்களா?
இறைவர்கள், இறைவரர்கள் பாத்தீங்கன்னா இப்ப உண்மையான இறை பக்தி உடையவங்க ஃபார் ஒன்னும் இல்ல, ஒன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய அறநூல்கள்ல
ஆ. ஏன்னா மனிதர்கள் அப்படின்னாவே நம்ம அந்த உடல் எடுத்துட்டாவே தவறுகள் இழைக்கக்கூடியவர்களாக தான் இருக்கும்.
இழைக்கக்கூடியது, ஆனா பண்ணக்கூடாது.
அது அருளாளர்கள் மன்னிக்கக்கூடியவர்கள் தானே.
அதான் சொல்ல வரேன். அதை தான் நான் சொல்ல வரேன், பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா சில நம்ம எவ்வளவுதான் அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் பார்த்தீங்கன்னா இஜிப்டியன்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இஜிப்சியன்ஸ்ல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல அந்த டுட்டும் காமன்லாம் பார்த்தீங்கன்னா அவன்லாம் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு கோல்டு இதுல போட்டு புதைச்சாங்க.
ம்.
தங்க, அப்போ அதிலே புதைக்கிறானா அவன் தங்க பஸ்பம் சாப்பிட்டான், அவன் பிழைச்சானா? இன்னைக்கு எகிப்து பாலைவனமா இருக்கு. எவ்வளோ அதாவது பயோடெக்னாலஜி, அதாவது உங்களுக்கு ஸ்பிங்ஸ் தெரியும், அந்த என்ன சிங்கத்தலை மனித உடல் அந்த மாதிரி, அதாவது வார் ட்ரைட்டுக்காக இந்த டிஎன்ஏ கலப்பினம்லாம் பண்ணி அவங்க அந்த பயோடெக்னாலஜிலாம் அப்பயே வந்துட்டு
அது எல்லாமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலார் ஐயா ஆக முடியாதுல்ல. எல்லாமே உடல் தானே.
உடல் தான்.
உடல்னாவே மறிக்கக்கூடியது தானே.
ஆனா உணர வேண்டுமே, மக்கள் உணரணுமே, மனிதர்கள் உணரணும்.
ஆ. ம். உணரணும். ம்.
ஏன் மனிதர்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, இப்ப அந்த புலால் சாப்பிட்றத வந்து நாய்க்கு பாவம்.